ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்பொழுது நாம் பார்த்து கொண்டு வருவது வயதானவர்கள், உடலில் அறுவை சிகிச்சை செய்தவர்கள், உடல் பருமனாக உள்ளவங்க, ஒரு அலுவலகத்தில் வேலை செய்கின்றவர்கள் நாற்காலியில் அமர்ந்தே எல்லோரும் செய்யக்கூடிய எளிமையான பயிற்சி. அந்த வகையில் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது, நம்ம உடம்புல கழிவுகள் தங்கக்கூடாது. குறிப்பாக கற்கள், பித்தப்பையில் கற்கள், சிறுநீரக பையில கற்கள் அந்த மாதிரி வரக்கூடாது. ஆண்களுக்கு அந்த விரை வீக்கம் ஏற்படுகின்றது. அந்த உதர விரை வீக்கம் ஏற்படும் பொழுது அவர்களுக்கு பல வகையான ட்ரீட்மெண்ட் எடுத்தும் அவர்களுக்கு அது கேட்கக்கூடிய அளவில் இல்லை. வயதானவர்கள் கடினமான ஆசனங்களை செய்ய முடியாது. இன்றைக்கு ஜானுசீராசனத்தினுடைய ஒரு நிலை நாற்காலியில் அமர்ந்து எப்படி பண்ண போகிறோம், அதோடு சேர்ந்த முத்திரைகள், இது ரெண்டும் எடுத்துக்கிட்டிங்கன்னா நிச்சயமாக நம்ம உடம்புல கழிவுகள் கரெக்டாக வெளியேறும். பித்தப்பை சிறுநீரப்பையில் கற்கள் தங்காத நிலை ஏற்படும். ஆண்களை பொறுத்த மட்டும் விரைவீக்கம் ஏற்படாமல் பாதுகாக்கக்கூடிய நிலை ஏற்படும். இப்போ அந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்தாலும் இந்த பயிற்சியை நிதானமாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. ஒரு மண்டலம் விடாமல் பயிற்சி பண்ணுங்கள். காலை மாலை ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. நிச்சயமாக அந்த வலியும் குறையும், வீக்கமும் குறையக்கூடிய நிலை கிடைக்கும். ஸோ நம்ம பகவான் ஸ்ரீ பதஞ்சலி மகரிஷி அருளிய அஷ்டாங்க யோகத்தில் மூன்றாவது படி யோகாசனம். இந்த யோகாசனங்கள் தரையில் அமர்ந்து தான் முறைப்படி பண்ணணும். ஆனால் இன்றைக்கு நாம் இருக்கக்கூடிய காலகட்டத்திற்கு ஏற்ப எல்லோருக்கும் பலன் கிடைக்கணும் அப்படிங்கிறதுனால இதை நம்ம நாற்காலியில் அமர்ந்தே அதனுடைய பலன்களை எப்படி பெறலாங்க தான் பார்த்துட்டு வரோம். நம்பிக்கை உங்கள் மீது வையுங்கள். இன்றைக்கு பயில்கின்ற இந்த பயிற்சிகள் எல்லாமே நம் உடம்புல பஞ்சபூதத்தையும் சமப்படுத்தும், பஞ்சபூதத்தில் ஏற்பட்ட குறைபாடுகளை நீக்கும், அதை சார்ந்த உள்ளுறுப்புகளுக்கு நல்ல சக்தி கிடைக்கும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் ஒரு நாற்காலியில் அமர்ந்து ஜானுசீர் ஆசனத்தினுடைய ஒரு எளிமையான நிலைகளை பார்க்க போகிறோம். முதல்ல இவ்வாறு நிமிர்ந்து உட்காந்துக்கணும். பக்கத்தில் ரெண்டு பக்கத்துலேயும் ரெண்டு சேர் போட்டிருக்காங்க. நீங்கள் வீட்டில் ப்ராக்டிஸ் பண்ணும்போது அந்த டிஸ்டன்ஸ் தக்கன ஒரு சேர் போட்டுக்கோங்க. நிதானமாக பார்ப்போம். இப்போ கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ வலது காலை வந்து முதல்ல ஒரு சேரில் வச்சுக்கோங்க. பொறுமையாக வலது கால் மட்டும் பொறுமையாக ஒரு சேரில் வச்சுக்கோங்க. இப்போ அடுத்த காலை அப்படியே அடுத்த சேரில் வச்சுக்கோங்க. நிதானமாக கால்களை எவ்வளோ தூரம் எக்ஸ்பேண்ட் பண்ண முடியுமோ எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கோங்க. நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. ப்ரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு கைகளையும் தலைக்கு மேலே உயர்த்திட்டு மெதுவாக மூச்சு வெளியே விட்டுட்டு வலது கால் பெருவிரலை தொட முடியுதான்னு பாருங்கள். முடிந்த அளவு பண்ணுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. கைகளை பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. ப்ரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே கைகளை தலைக்கு மேலே உயர்த்திக்கோங்க. அடுத்த கால் அடுத்த பக்கம் மெதுவாக கிழக்குனிங்க. மூச்சு வெளியே விட்டுட்டு அங்கே நார்மல் பிரீத்திங். 1 2 3 4 5 6 7 8 9 10. பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. கைகளை அப்படி பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. ப்ரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு முறை கைகளை தலைக்கு மேலே உயர்த்திக்கோங்க. மெதுவாக ப்ரீத் அவுட் பண்ணிவிட்டு ஒரு பக்கம். 1 2 3 4 5 6 7 8 9 10. பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. கைகளை நிதானமாக பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. அடுத்த பக்கம் கைகளை தலைக்கு மேலே உயர்த்திக்கோங்க. ப்ரீத் அவுட் பண்ணிவிட்டு மூச்சு வெளியே விட்டுட்டு மெதுவாக கிழக்குனீங்க. அங்கே நார்மல் பிரீத்திங். 1 2 3 4 5 6 7 8 9 10. பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. கைகளை அப்படி பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. ஒரு 5 செகண்ட் நார்மல் பிரீத்திங். இப்போ ரெண்டு கைகள்னால ரெண்டு காலை பிடிக்கப்படாங்க. அப்படியே பொறுமையாக கைகளை தலைக்கு மேலே உயர்த்திட்டு ஒவ்வொரு கையினால ஒவ்வொரு கால் பிடிச்சிக்கோங்க. மெதுவாக கீழே குனிங்க, மூச்சு வெளியே விட்டுட்டு. 1 2 3 4 5 6 7 8 9 10. மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. கைகளை அப்படி பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. ப்ரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. ஒரு 5 செகண்ட் நார்மல் ப்ரீத்திங். மீண்டும் ஒரு முறை கைகளை தலைக்கு மேலே உயர்த்திட்டு ஒவ்வொரு கையினாலும் ஒவ்வொரு கால் பிடிக்க போகிறாங்க. மூச்சு வெளியே விட்டுட்டே கீழே குனிகிறாங்க. அங்கே நார்மல் பிரீத்திங். 1 2 3 4 5 6 7 8 9 10. பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படி கால்களை தரையில் வச்சுட்டு பொறுமையாக திரும்பி அமர்ந்து கொள்ளுங்கள். முத்திரைகள் பார்க்க போகிறோம். நேயர்களே, முதல் முத்திரையாக சூரிய முத்திரை பார்க்க போகிறோம். முதல்ல கண்களை மூடி நிமிர்ந்து உட்கார்ந்துக்கோங்க. இந்த மாதிரி நாற்காலில் அமர்ந்து கொள்ளுங்கள். இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள்.
கண்களை திறந்து கொள்ளுங்கள். கைகளை முன்னாடி வச்சுக்கோங்க. மோதிர விரல் நல்லா மடிச்சுக்கோங்க. அதனோட மையத்தில் கட்டை விரல் வச்சுக்கோங்க. மற்ற விரல் தரை நோக்கி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். பித்தப்பை சிறுநீரப்பையில் கற்கள் லேசாக இப்போ தான் ஆரம்பம் அந்த மாதிரி உள்ளவங்க 5 மினிட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. உடல் முழுக்க இருக்கக்கூடிய கழிவுகள் உடலை விட்டு வெளியேறுவதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிராண முத்திரை பண்ண போகிறாங்க. மோதிர விரல், சுண்டு விரல், அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மீதி 2 விரல் தரை நோக்கி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும், மற்றொரு மனம் அந்த விரல் நுனியில் சின்ன அழுத்தம் கொடுத்துருக்கோம், அதை அப்படியே வாட்ச் பண்ணுங்கள். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சின்முத்திரை பண்ண போகிறாங்க. பெருவிரல், ஆள்காட்டி விரல் நுனி, மற்ற 3 விரல் தரை நோக்கி வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். மூளை செல்களுக்கு நல்ல இரத்த ஓட்டம் கிடைப்பதாக எண்ணுங்கள். உங்களது உணர்வை வயிற்று உள்பகுதி, மணிபூரக மையம், அந்த பகுதி முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். உங்களது உணர்வை, உங்களது மூச்சோட்டத்தை வயிற்று உள்பகுதி, அதற்கு நேராக பின்புறம் இருக்கக்கூடிய முதுகுத்தண்டு, அந்த இடத்திலே கூர்ந்து தியானிக்கவும். அந்த மணிபூரக மையம் முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைக்கின்றது. அந்த உணர்வோடு இருக்க பாருங்க. இப்போ நல்லா 2 நாசொலி மூச்சை உள்ளழுங்க. ஒரு 5 செகண்ட் மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. மீண்டும் ஒரு முறை மூச்சை உள்ளழுங்க. ஒரு 5 செகண்ட் மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க.
இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மீண்டும் சூரிய முத்திரை பண்ணுறாங்க. மோதிர விரல் மடிச்சுக்கோங்க. என்னோடய மையத்தில் கட்டை விரல் வச்சுக்கோங்க. ரெண்டு நாஸ்ட்லேயே மூச்சை உள்ளழுங்க. ஒரு 5 செகண்ட் மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ளழுங்க. மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். மூச்சு உள்ளே போகிறது, மூச்சு வெளியே வர்றது, அதை மட்டும் அமைதியாக வாட்ச் பண்ணுங்கள். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிராணமுத்திரை, மோதிர விரல், சுண்டு விரல், அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. பிராணமுத்திரை. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். நேயர்களே, இன்றைக்கு பயின்ற இந்த பயிற்சிகளோடு சேர்ந்து மாதுளம்பழம் உணவில் அடிக்கடி எடுத்துக்கொள்ளுங்கள். மஞ்சள் கரிசலாங்கண்ணி கீரை கிடைக்கும், அதை உணவில் அடிக்கடி எடுத்துக்கொள்ளுங்கள். இரவு சாப்பாடு 7:30 மணிக்குள்ளே அரை வயிறு சாப்பாடு, கால் வயிறு வாட்டர், கால் வயிறு ஏர் செல்வது கடை வச்சுக்கோங்க. மைதாவினால் ஆன உணவுகளை முழுக்க முழுக்க தவிர்த்து விடுங்கள். நிச்சயமாக பித்தப்பையில் கற்கள், சிறுநீரப்பையில் கற்கள் வராமல் சிறப்பாக வாழலாம். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் எளிமையான பயிற்சிகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.